அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நாம் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம் பெருக வெள்ளிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலனை கொடுக்குமா. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாராயணரின் மனைவியாக இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னை செல்வத்திற்கு அதிபதியாக இருப்பதற்கு காரணம் அவருடைய தயால குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டியவருக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடியவராக மகாலட்சுமி பார்க்கப்படுறாங்க. இதனால் இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். அப்படி வெள்ளிக்கிழமை நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மகாலட்சுமி தாயார் உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது விளக்கு, அதாவது பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பசுமாட்டிலிருந்து 5 பொருளில் எடுக்கப்பட்டது இந்த விளக்கு. அதாவது அந்த 5 பொருளை வச்சு நுணுக்கமாக செய்யப்பட்ட இந்த விளக்கை நாம் பயன்படுத்தி நம்ம வீட்டில் நாம் வைத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு ஹோமம் நிகழ்த்தியதற்கு சமமாக சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் லக்ஷ்மி ஹோமம், கணபதி ஹோமம் இவையெல்லாம் செஞ்சால் செல்வ வளம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனது நிம்மதி அடையும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இது ஹோமம் வளர்த்தியத்துக்கு சமமாக இந்த விளக்கு பார்க்கப்படுது. இந்த விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்மகிட்டயே கிடைக்குது. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களால் வாங்கிக்க முடியும். 10 பீஸ் கொண்ட இது கிடைக்கும்போது 200 ரூபாய்க்கும், 20 பீஸ் கொண்டது 400 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வாங்கி நேர்மறை சக்தியை பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த விளக்கு ஒரு பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
நீங்களும் செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் இது போன்ற விரதங்களை மேற்கொள்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி போன்ற கிழமைகளில் சிலர் நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு நினைப்பாங்க. அதிலும் குறிப்பாக புதன்கிழமையை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூட சொல்கிறதும் உண்டு. இந்த கிழமையில் அஷ்டமி, நவமி, பிரதமை போன்ற திதிகளில் எந்த விதமான நல்ல காரியங்கள் செய்தாலும் கூட சரி பார்த்து கொண்டு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமையில் நல்ல விஷயங்களை செய்வது நல்லது அப்படின்னா ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, கிரகங்களில் செவ்வாயானது மங்கள காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும் என்று கூட சொல்லப்படுவதும் உண்டு. நம்ம முன்னோர்கள் இந்த செவ்வாய் என்றாலே மங்களகரமான வார்த்தை என்றும் சொல்வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எதையும் நாம் செய்ய விரும்பாதவங்க வாழ்க்கையில் முன்னேற மாட்டாங்க அப்படின்னு கூட ஒரு கருத்தும் இருக்குது. இந்த கிழமை அன்னைக்கு எந்த விதமான சம்பவங்களிலும் நாம் ஈடுபடுவதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஈடுபட்டால் அது தீமையில் வந்து தான் முடியுமா. இது போன்ற காரணங்களால் தான் செவ்வாய்க்கிழமையில் சில பேர் விரதம் இருப்பாங்க. குறிப்பாக மௌன விரதம் இருக்கிறத இந்த நாளில் பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா இந்த கிழமையில் கடன் வாங்கினா கடன் தொடரும் என்று கூட சொல்லப்படுது. தங்கத்தை அடகு வைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்று தங்கத்தை வாங்கினா தங்கம் அதிவேகமாக சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கிழமை அன்னைக்கு வீட்டையும் சுவாமி இடத்தையும் சுத்தம் செய்வதை தவிர்க்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுபோல் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தலைமுடி வெட்டுவதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாக நம்ம வீடுகளில் இந்த நாளில் இந்த விஷயத்தை செய்யாத, நகம் வெட்டாத, முடி வெட்டாத இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவை எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் வகையில் இது போன்ற விஷயங்களெல்லாம் நடக்குது. குறிப்பாக இந்த கிழமையில் தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுவதை தவிர்க்கிறது ரொம்பவே சிறப்பு. இது போன்ற விஷயங்களை கடைபிடிப்பதால் செல்வம் தானாகவே சேரும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. குறிப்பாக கடன் பிரச்சனை நீங்கும் என்று சொல்லப்படுவதால் செவ்வாய்க்கிழமை நாட்களில் இவையெல்லாம் தவிர்ப்பது மிகவும் சிறப்பு என்றே சொல்கிறாங்க. நீங்களும் இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த நாளில் நாம் முழு ஆசீர்வாதத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுவதும் உண்டு. தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் என்றும் சொல்லுவாங்க. இதனால் கூட நமக்காக நம்மளுடைய நேரத்தை செலவழிக்காமல் இறைவனுக்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக கூட இப்படி சொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூட ஒரு தகவலும் உண்டு. பொதுவாக இறைவனுக்காக இந்த நேரத்தை செலவழிக்கிறதே நமக்கு சரியான பலனை கொடுக்கும் என்று சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய வீடுகளில் உளுந்து சாதத்தை நைவேத்தியமாக செய்து பூஜை அறையில் முப்பெரும் தேவியரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் 7 7 தலைமுறைக்கும் தன தானியங்களுடைய பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. நம்ம குடும்ப சுபிட்சத்திற்காக நாம் இதை செய்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நன்மையே. அடுத்தபடியாக படிக்கிற மாணவ மாணவியர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க பரிகாரமும் இந்த செவ்வாய்க்கிழமையில் சொல்லப்படுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு வரவில்லை அப்படின்னா அந்த பாடத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வைங்க அப்படின்னு சொல்லப்படுது.
குறிப்பாக கஷ்டமான விஷயங்களை கூட இந்த கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சுலபமாக நமக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அதாவது நம்மளுடைய அறிவுத்திறன், ஞானம், புக்தி கூர்மை அதிகரிக்குமா. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். பெரும்பாலும் இது நாம் எல்லோருக்கும் தெரியும். துர்க்கை அம்மனை நினைத்து நாம் ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றும் வழக்கம் இருந்தால் அதை அப்படியே பின்பற்றுவது சிறப்பு. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தீபம் ஏற்றி முடித்துவிட்டு ராகு காலம் முடிந்த பின்பு நம்மளால் முடிந்த தானத்தை வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக இதுவரைக்கும் நாம் அறிந்திராத ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு தானே நாம் உகந்த தினம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் அனுமனை வழிபாடு செய்வதும் நல்லது. வேண்டிய வரங்களை மனதார கேட்டால் நாம் கேட்கக்கூடிய வரங்களை அனுமனிடமிருந்து சுலபமாக பெற்றுவிட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய வழக்கத்தில் சனிக்கிழமை தான் ஹனுமனுடைய வழிபாடு செய்வோம். ஆனால் கூடவே சேர்ந்து செவ்வாய்க்கிழமை அனுமனுடைய வழிபாடு செய்து பார்த்தோம் அப்படின்னா வேண்டிய வரங்களை சுலபமாக பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வட மாநிலத்தவர்கள் அனுமனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. வரங்களை அவர்கள் இந்த நாளில் பெற்று வரதா முக்கியமாக நம்புகிறாங்க. நம்பிக்கை உள்ளவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இது போன்று சின்ன சின்ன விஷயங்களை கூட கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு நன்மையாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. குறிப்பாக நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செந்நிறமுடைய செவ்வாய் பகவான் மனிதனுடைய ரத்தம் தொடர்பானவராகவும் மனிதனுக்கு ஆற்றல், வலிமை, சக்தியை தரக்கூடியவர் செவ்வாயுடைய அருள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்ம வீடு மனை யோகம் உண்டாகணும் அப்படின்னா இந்த செவ்வாயுடைய அருள் நமக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதே சமயம் செவ்வாய்க்கிழமையில் சில அசுப பொருட்களை வாங்கி வர செவ்வாயினுடைய நல்லருள் குறைந்து கொண்டே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி வீரம், வலிமை போன்ற விஷயங்களை தரவல்லவர் அங்காரகன் என்னும் செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த பகவானை கிரகங்களினுடைய தளபதி அப்படின்னு கூட நாம் சொல்லி வழிபாடு செய்து வரோம். ஆன்மீகத்தில் இந்த செவ்வாய்க்கு உரிய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாளாக இந்த கிழமை பார்க்கப்பட்டாலும் கூட இறை வழிபாடு செய்வதற்கு மிகவும் மங்களகரமான நாளாகத்தான் பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக இந்த கிழமை நாட்களில் கருப்பு நிற ஆடை வாங்கவோ கருப்பு நிற ஆடை அணியவோ கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு நிறமாக இந்த கோள் இருப்பதால் செங்கோல் என கூட அழைக்கப்படுது. இந்த கிழமைகளில் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த நாளில் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிந்து வருவதால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் இரும்பு சார்ந்த பொருட்கள் வாங்குவது அசுபமாக கருதப்படுது. குறிப்பாக ஜோதிடத்தில் செவ்வாய் பகவானுடைய அருள் ஆதிக்கம் யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவர்கள் வீடு, மனை, நிலம் வாங்கும் கூடிய யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பாக இந்த நாட்களில் கண்ணாடி பாத்திரங்கள் உள்ளிட்ட கண்ணாடி பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னும், கண்ணாடி பொருட்களை வாங்குவதோ இல்லது பரிசாக கொடுத்தலோ அல்லது இது பண இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால இவையெல்லாம் தவிர்க்கப்படுவது ரொம்பவே நல்லது. குறிப்பாக அழகு சாதன பொருட்களை இந்த நாட்களில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாங்கும்போது நமக்கு செல்வ செழிப்பை அது ஏற்படுத்தாது, பண நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் இறைச்சி சாப்பிடக்கூடாது, மதுபானம் சாப்பிடுவது கூடாது, இவற்றையெல்லாம் நாம் சாப்பிடுவதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது என சொல்லப்படுது. இப்படியாக ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொன்று சொல்லப்படுவதால் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் இது போன்ற விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் செவ்வாய்க்கிழமையில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.